அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை இன்றைய தினம் உடற்கல்விக்கென தனியாக பாடநூல் வடிவமைத்திருக்கிறது. அதனை இணையத்தில் வெளியிடவும் செய்துள்ளது. உடற்கல்வி ஆசிரியர்கள் இந்த பாடநூல் தொகுப்பை பார்க்க விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்தால் நீங்கள் டிரைவில் ஓப்பன் செய்து கொள்ளலாம். இதற்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ பள்ளி கல்வித்துறை தற்சமயம் ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு உடற்கல்விக்கென தனியாக பாடநூல் வெளியிட்டிருக்கிறது. ஆசனம், அதாவது யோகாசனம் பற்றி பாடங்கள் இதில் கொடுத்திருக்கிறார்கள். வார்ம் அப் எக்ஸசைஸு, எப்படி முறையான பயிற்சி செய்யணும், சிறப்பு பயிற்சி, அதுக்கான சிலபஸும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு விளையாட்டுக்கும் கபடி, கைப்பந்து, கால்பந்து, சிலம்பம், ஓட்டம், நீளம் தாண்டுதல், குண்டெறிதல் உள்ளிட்ட முக்கியமான தமிழக விளையாட்டுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதற்கான பயிற்சியை எப்படி அளிப்பதுன்னு மேற்கோள் காட்டி அதற்கான பாடத்திட்டத்தையும் வடிவமைத்திருக்கிறார்கள். இதுக்கான சிலபஸ் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு இந்த புக்கில் கொடுத்துட்டாங்க, சிக்ஸ்த்து டு டென்த்து. ஸோ உடற்கல்வி ஆசிரியர்கள் இந்த சிலபஸை வந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், செக் பண்ணிக்கோங்க. நன்றி. மேலும் அடுத்த ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.